நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திகேயன். இன்றைய வீடியோ பதிவில் திருவலஞ்சுழி கோயில் தல வரலாற்று ஓவியங்களை நீங்கள் கண்டு ரசிக்க போகிறீங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் கும்பகோணம் மாநகருக்கு மேற்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. இந்த கோயிலினுடைய மூலவர் கபர்தீஸ்வரர் சுவாமியாக இருந்தாலும் மக்கள் எல்லோரும் இந்த கோயிலை வெள்ளை vinayagar திருக்கோயில்னு தான் அழைக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் இந்த கோயிலில் எழுந்தருளியிருக்கின்ற வெள்ளை vinayagar அமுத நிறையால் செய்யப்பட்டவர். அதனால தான் இவர் வெள்ளை vinayagar என அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலோட சிறப்பம்சமே இவர் தான். இந்த கோயிலோட வரலாறை நம்ம மூணு பகுதிகளாக பிரிக்கலாம். முதலாவதாக வந்து நம்ம வெள்ளை விநாயகருடைய வரலாற்றையும், ரெண்டாவது பகுதியில் கபர்தீஸ்வரர் சுவாமியோட வரலாற்றையும், மூன்றாவது பிரிவில் பெரியநாயகி அம்பாளுடைய வரலாற்றையும் நம்ம காணலாம். முதலாவதாக நம்ம வெள்ளை விநாயகருடைய வரலாற்றை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படம் ஒன்று, அமிர்தம் வேண்டி அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைதல். படம் ரெண்டு, பாரம் தாங்காமல் வாசுகி பாம்பு விஷத்தை கக்குதல். படம் மூன்று, பாற்கடலை சென்றடைந்த பரமேஸ்வரன் ஆலகால விஷத்தை உட்கொள்ளுதல். படம் நான்கு, பரமேஸ்வரனின் ஆணைப்படி பாற்கடலில் எஞ்சிய அமுத நுரையில் தேவர்கள் விநாயகரை சிருஷ்டி செய்து பூஜை செய்கின்றனர். படம் ஐந்து, யுகவாரியாக தேவர்களால் பூஜிக்கப்பட்ட சுவேத விநாயகரை கலியுகத்தில் தங்கப்பெட்டகத்தில் வைத்து ஐராவதத்துடன் இந்திரன் பூலோகம் வந்தடைதல். சுவேத விநாயகரை திருவலஞ்சுழியில் ஸ்தாபிக்க எண்ணிய சிவபெருமான் அந்தணன் சிறுவனாக இந்திரன் முன் தோன்றி தங்கப்பெட்டகத்தை பலிபீடத்தின் முன் வைத்தல். படம் ஏழு, தேவேந்திரன் பூஜா பெட்டகத்தை எடுக்க பலவாறு முயன்றும் முடியாமல் சுவேத vinayagar இத்திருத்தலத்திலேயே இருந்து அருள்வதாக அசரீரியாக கூறும் காட்சியை தான் இந்த படத்தில் பார்க்கிறோம். படம் எட்டு, பலகணி முதலானவற்றை செய்வித்து தேவேந்திரன் திருமால் விநாயகரை வழிபடுதல். அடுத்ததாக நாம் காண இருப்பது கபர்தீஸ்வரர் சுவாமி வரலாறு. இதில் முதல் படமாக கொடகுமலை உச்சியில் அகத்தியர் கமண்டலத்தில் அடைபட்ட காவேரியை விநாயகப் பெருமான் காக உருவில் வந்து கவிழ்த்துவிடும் காட்சியை தான் பார்க்கிறோம்.
படம் ரெண்டில் கிழக்கு நோக்கி வரும் காவிரியை ஹரித்வஜன் என்னும் அரசன் சகல உபச்சாரங்களுடன் மலர் தூவி வரவேற்கும் காட்சியை பார்க்கிறோம். படம் மூன்று. ஹரித்வஜன் காட்டிய வழியே பாய்ந்த காவிரி தட்சிணவர்த்தம் என்னும் திருவலஞ்சுழியில் நாகதேவர்கள் சிவராத்திரி அன்று வழிபடும் பிளத்துவாரத்தில் உட்புகுதல். படம் நான்கு. பிளத்துவாரத்தை அடைக்க மன்னன் பலவாறு முயன்றும் முடியாமல் கொட்டையூரில் வசிக்கும் ஹோரண்ட முனிவரை அணுகுமாறு சுவேத vinayagar அசரீரியாக ஒலித்தல். படம் ஐந்து. ஞான மார்க்கமாக நடந்தவற்றை அறிந்த ஹோரண்டர் சடையுடன் கூடிய முனியோ முடியுடன் கூடிய மன்னனோ பிளத்துள் இறங்க காவிரி மேலெழும் என உபாயம் கூறுதல். படம் ஆறு. இதனை செவியுற்ற மன்னன் தானே பிளத்துவாரத்தில் இறங்க முற்பட முனிவரும் மந்திரிகளும் மன்னனை தடுத்தல். படம் ஏழு. ஹோரண்டர் தானே காவிரி நீருடன் பிளத்தினுள் புக வலஞ்சுழித்து உள்வாங்கிய காவிரி நீர் அவ்வாறே வெளியேறியதால் இத்தலம் திருவலஞ்சுழி என அழைக்கப்பட்டது. படம் எட்டு. இத்தலத்து ஈசனை வலஞ்சுழிவாணர் என அப்பரும் சம்பந்தரும் பாடிப் பரவுதல். நண்பர்களே, திருவலஞ்சுழி தல வரலாற்று புராண ஓவியங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். விநாயகருடைய வரலாறு, கபர்தீஸ்வரர் சுவாமியோடைய வரலாறுகளை கண்டுகளித்தோம். இப்போ நாம் பெரியநாயகி அம்மனுடைய வரலாற்று ஓவியங்களை பார்க்கலாம். படம் ஒன்று. தனக்கு அநேக ஆண் குழந்தைகள் இருந்தும் பெண் குழந்தை வேண்டி யாயாவரர் என்னும் முனிவர் இத்தலத்தில் பார்வதி பரமேஸ்வரனை நோக்கி தவம் செய்தல். படம் ரெண்டு. பார்வதி பரமேஸ்வரன் யாயாவரர் முன் தோன்றி அவர் விரும்பியபடி அம்பாளே பெண் குழந்தையாக பிறக்க வரமளித்தல். படம் மூன்று. தங்களது பெண் குழந்தைக்கு யாயாவரர் வேதவதி தம்பதியினர் பிரகதாம்பாள் என பெயரிட்டு பாராட்டி சீராட்டி வளர்த்தல். படம் நான்கு. யவ்வன பருவமடைந்த பிரகதாம்பாள் வில்வவனத்தில் மணலினால் லிங்கம் செய்து சடையுடைய ஈசனை மணமுடிக்க வேண்டி பூஜித்தல். படம் ஐந்து. ஜடாதீர்த்த அபிஷேகத்தில் கரையாதிருக்க பிரகதாம்பாள் மணல் லிங்கத்தை ஆலிங்கனம் செய்ய திடலிங்கமாதல். படம் ஆறு. பிரகதாம்பாள் விரும்பியபடி அவளை மணம் முடிக்க எண்ணிய ஈசன் யாயாவரர் வேதவதி தம்பதியினரிடம் மணம் பேசுமாறு அகத்தியர் லோபமுத்திரை தம்பதியினரை அனுப்புதல்.
படம் ஏழு, பிரகதாம்பாள் சடைமுடிநாதர் திருமணம். படம் எட்டு, திருமண கோலத்துடன் வலப்பக்கம் அம்பாள் சன்னதி கொண்டு அருளுதல். நண்பர்களே, திருவலஞ்சுழி கோயில் தல வரலாற்று புராணங்களை நீங்கள் கண்டு ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரையில் தங்களிடமிருந்து விடைபெறுவது கே கார்த்திக். நன்றி, வணக்கம்.